அன்பார்ந்த நேயர்களே, Praise God television சார்பாக இந்த வேதத்தில் முத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு மீண்டுமாக உங்களை வரவேற்கிறேன். இயேசுவின் நாமத்திலே உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம வேதத்தில் இன்னொரு முக்கியமான முத்துக்களை நாம் பார்க்க போகிறோம். நிறைய முத்துக்கள் இருக்குது வேதத்தில். அந்த முத்துக்களை ஒன்றுன்னா நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது தான் அது எவ்வளோ பெரிய முத்துக்கள்னு தெரியுது. இப்போ நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நீங்கள் என்கிட்ட உங்களோட bible இருந்தால் எடுத்து அதை பாருங்கள். நீதிமொழிகள் 14 1ஆம் வசனம். அதாவது புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். ஆங்கிலத்தில் wise woman buildeth the house, foolish plucketh down, pulls it down. இது எத்தனை பெரிய ஒரு ஒரு அருமையான ஒரு சத்தியம் பாருங்க. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். இப்போ நீங்கள் நினைக்கலாம், எடுத்த உடனே வீடை செங்கல் வச்சு கட்டுறாங்க, லோன் வாங்கி வீடை கட்டுறாங்க, வீட்டில் இருக்க லேடிஸ் தான் லோனுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க, ஆம்பளைங்களுக்கு அவ்வளோ புத்தி பத்தாது, இப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய இடங்கள்ல அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆண்கள் ஆதாமும் ஏவாளும் கடவுள் படைக்கும் போதே ஆதாமுக்கு உறுதுணையாக ஏவாளை படைத்தார். பெண்கள் சில விதத்தில் கரெக்டாக சிந்திக்கிறாங்க, அதுக்காக ஆண்கள் சிந்திக்கலைன்னு சொல்ல வரல. ஸோ பெண்கள் நல்ல அறிவுரை கொடுக்குறாங்க ஆண்களுக்கு. அது இங்கே வந்து லோன் வாங்கி வீடு கட்டுறது அர்த்தம் அல்ல, அதையும் செய்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து வீட்டை கட்டுகிறாள் என்று சொன்னால் அந்த வீட்டினுடைய பொறுப்பை எடுத்துக்கிறாங்க. வீடு நல்லா வளரணும்னா மனைவி ஒத்துழைக்கணும். பிள்ளைகளை கடவுளுடைய பயத்தில் வளர்த்துறதுக்கு அந்த ஸ்திரீ உதவுகிறாள். அதுதான் ரொம்ப முக்கியம். வீடை கட்டுவது என்பால் ரிலேஷன்ஷிப். ஆங்கிலத்தில் ஹவுஸ் அண்ட் ஹோம் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒன்று வந்து ஹவுஸ் என்று சொல்லும்பொழுது ரெண்டும் நம்ம ஒன்று தான் மீன் பண்ணுறோம், கட்டடம். ஹோம் என்றால் ரிலேஷன்ஷிப். அதே போல் இங்கே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அந்த பெண்மணி ரொம்ப ஞானமாக குடும்பத்தை நடத்துகிறா. அதுதான் சங்கீதம் 128 போட்டிருக்கு. நீங்கள் என்னோட திருப்பி அந்த சங்கீதம் 128ஆம் அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா ரொம்ப அழகாக போட்டிருக்கு. அதாவது 3வது வசனம், உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளை போல் இருப்பார்கள். அந்த வசனத்தை பூரா வாசித்து பாருங்க, அந்த அதிகாரத்தை பூரா. அப்படி இதோ 4ஆம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்.
இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். என்ன அருமையான வார்த்தை. மனைவி வீட்டோர் கனிதரும் திராட்சை கொடியை போல இருக்கிறாள். இதுதாங்க ரிலேஷன்ஷிப், இதுதான் வீடை கட்டுறது. நான் அநேக இடங்களில் பார்த்துருக்கேன், பெண்கள், ஆண்கள் கோவப்பட்டாலும் பெண்கள் வந்து ரொம்ப சாந்தமாக இருக்காங்க. நான் நிறைய வீட்டில் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். நான் ஆண்கள் சில சமயம் கோவப்படுவாங்க, பெண்கள் வந்து பரவாயில்லைங்க. சில இடங்களில் பெண்கள் கோவப்படும் போது ஆண்கள் தனிச்சு போகிறாங்க. பொதுவாக நான் வந்து பெண்கள் ரொம்ப கோவப்பட்டு நான் பார்த்ததில்லை. ஆண்கள் கொஞ்சம் முற்கோபியாக இருப்பாங்க நிறைய இடங்கள்ல. ஆண்களை பற்றி இப்படி பேசுகிறார் நீங்கள் தவறாக நினைக்க வேணாம். ஆனால் பெண்கள் ஒரு வீட்டில் புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்பது மிக முக்கியமான ஒரு முத்து. இதில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய பெரிய கருத்து, எனக்கு டைம் ரொம்ப கம்மி, அதனால் நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தை ஃபுல்லாக வாசித்து பாருங்க. அதில் ஒரு முக்கியமான வசனம் போட்டிருக்கு, வியாபார கப்பலை போல் இருக்கிறாள். 31வது அதிகாரத்தில் 14வது வசனம், அவள் வியாபார கப்பலை போல் இருக்கிறாள், தூரத்திலிருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள். இருட்டோடு எழுந்து 15ஆம் வசனம், தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிக்கு படி அளக்கிறாள். என்ன ஒரு வசனம் பாருங்க, வியாபார கப்பலை போல் இருக்கிறாள். இப்படித்தான் வீட்டை கட்டுக்கிறாங்க. சிறு சேமிப்பும் சரி, பெண்கள் முன்னோடியா இருக்கிறாங்க. ஆண்களுக்கு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா செலவு செஞ்சிருவாங்க நிறையா. அந்த செலவை அதிகமாக கண்ட்ரோல் பண்ணி அந்த குடும்பத்திற்கு சேமித்து வைக்கும்படியாக அவங்களும் அதில் ரொம்ப முக்கியமான அவங்க பெண்களுக்கு பங்கு இருக்கிறது. அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்தை கட்டுகிறாள், தெய்வ பயத்தில் குழந்தைகளை வளர்த்துகிறாள். அதுதான் ஞானமுள்ள ஸ்திரீ. வீட்டை கட்டுவது என்றால் அதுதான், குழந்தைகளை தெய்வ பயத்தில் வளர்த்தி குடும்பத்தை கட்டி அதை மக்கள் ஆசீர்வாதத்தை அவள் பார்க்கிறாள். இதுதான் தெய்வ பயமுள்ள ஸ்திரீ தான் இந்த மாதிரி செய்ய முடியும். ஆகவே கர்த்தருக்கு பயப்பட மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறான். அதுல பெண்கள் புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்பது ஒரு முக்கியமான முத்து. கடவுள் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக.